பேரோ ஏய் இந்த மாநிலத்தில் வாழலாமா ஏலாமா வாழலாமா?
பேரோ வாங்கி பேரோ வாங்கி வாழு
அடே போட் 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 போட்
மலடியே என்று பேரோ வாங்கி பேரு வாங்கி மானே
மாநிலத்தில் வாழலாமா?
ஆயே.
என் கணவா ராஜமன்னா, நான் இருசி மலடி என்று பேர் வாங்கி இந்த உலகத்திலே வாழலாமா?
என் கணவாராஜமன்னா, இந்த உலகத்திலே வாழலாமா?
நம் மலடி என்று கேட்கும் முன்னால் மாண்டிட்டாலும் குற்றமில்லை,
நாம் மாண்டிட்டாலும் குற்றமில்லையே.
இருசி என்று கேட்கும் முன்னால் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன?
நான் ஆமா மன்னா மன்னா
மன்னா மன்னா, நம் பெண்ணா பிறக்கலாமா? இந்த பேருலகில் நான் வாழலாமா?
ஆமையா, வாழக்கூடாதியா?
மங்கையாக பிறக்கும் முன்னால் புழுதி மண்ணாக பிறந்தேன் இல்லை.
ஆமா, மண்ணாக பிறந்தேன் இல்லையே.
பெண்ணா பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல பிள்ளை இல்லைன்னாலும் பெண்களை தான் குறை சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, பெண்களை தான் குறை சொல்லுவாங்க,
பிறந்த பிள்ளை ஒழுங்கா வளரலைன்னாலும் என்ன சொல்லுவாங்க?
பெத்தவளை தான் குறை சொல்லுவாங்க. பிள்ளை எப்படி வளர்த்திருக்கா பாரு,
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு இருக்கான்.
மண்ணில் பிறக்கையிலே. அப்படி கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அப்பா வளர்ப்பதிலே.
ஏம்மா அப்படி?
ஏன்னா பிள்ளைய வீட்டில் போட்டு ஊர் ஊரா அப்படி வந்துருந்தோம்ல.
அப்போ உன் பிள்ளை உங்க அப்பா தான் வளர்க்காரோ?
எங்க அப்பா வளர்க்கலையா, என் புருஷன் வளர்க்காரு, பிள்ளைகளுக்கு அப்பா வளர்க்காரு.
அதானே பார்த்தேன். அப்போ இந்த காலத்தில் மாற்றிக்கிடணும்.
ஆமா, இந்த காலத்துல மாத்தி போற. நீங்க வேலைக்கு போனா நாங்க வீட்டில் இருக்கோம்.
ஏற்கனவே பாருங்க, இத்தனை தாய்மார்கள் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா
இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் எங்க இன்னைக்கு வீட்டில் எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பாரு. நீ வருஷப்பிறப்பு அதுமா வீட்டில் இருக்கிறதுக்கு அலையாத, போய் ஏதாவது வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கு.
ஆமா ஆமா, கொண்டு வா.
ஆமாம், நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆமா, என்ன செய்ய
அவர் சம்பளத்தை கொண்டு வந்து கொடுத்து இவங்க கோயிலுக்கு வந்துருவாங்க.
வந்துடணும்ல.
ஏன்னா பெண்களோட நிலைமை அப்படித்தானே இருக்கு.
ஆண்கள் சம்பாத்தியம் எதுக்கு, பெண்களுக்கு தானையா?
ஆகையினால் அந்த நாகக்கண்ணி பெண்கொடியால் பிள்ளை இல்லாமல் அழுது புலம்பும் போது அப்ப நாகராஜ மன்னன் சொல்லுகின்றார், எம்மா ஏன் நாகக்கண்ணி, ஏன் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு அழுது புலம்புத?
ஆமா, நாகக்கண்ணி பெண் கொடியால் புலம்பும் போது சொல்லுகின்றார், ஏ நாகக்கண்ணி, எதுக்குமா இப்படி கவலைப்படுத?
ஆனால் நான் சொல்றதை கேளு.
ஆமா, நான் சொல்லுததை கேளு,
ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா கட்டாயம் குழந்தை கிடைக்கும்.
கட்டாயம் நமக்கு குழந்தை கிடைக்கும்.
ஆகையினால அப்ப நாகக்கண்ணி சொல்லுகின்றார், நம் பகவானை நினைத்து பார தவம் இருந்து தவத்தினுடைய மகிமையினாலே தானே குழந்தை வரத்தை வாங்க போறேன்.
ஆமா, அவ என்னையா சொல்லுகின்றார்? தவம் இருந்து வாங்க போறேன்.
நான் ஆண்டவனை நினைக்க போறேன்,
ஆமையா, நான் அருந்தவமும் இருக்க போறேன்.
அருந்தவசனா இருக்க போறேன் என்று நாகக்கண்ணி பெண்கொடியால் அவ எப்படி தவம் இருக்க வாரா பாருங்க.
நாகக்கண்ணி பெண் கொடியாள் எப்படி தவம் இருக்கின்றா?
ஊசியிலை படர்ந்த மாலை படர்ந்த மாலை படர்ந்த மாலை,
ராஜா அம்மா படர்ந்த மாலை படர்ந்த மாலை அப்படியேதான்
அவன் மலையான மலை கடந்தா மலை கடந்தா மலை கடந்தா.
அவ மலையா கடந்து அம்மா ஊசியிலை படர்ந்த மாலையே படர்ந்த மாலை மலை
எம்மா படர்ந்த மாலை படர்ந்த மாலை
மலையாள மலை கடந்த மலை கடந்த மலை கடந்த ஆயே.
எம்மா சாம்பலிலை படர்ந்த மலை
அம்மா படர்ந்த மலை படர்ந்த மலை
அவ பார்ப்புகளோங்கில் திசையா
அங்க கீழ் திசையா கீழ் திசையா
படர்ந்த உப்பு கடல் அருகே எங்க வாரா தவம் இருக்க வேணும் என்று அந்த நாகங்கன்னி பெண்கொடியால் பார்ப்புகளும் கீழ் திசையாம் படர்ந்த உப்பு கடல் அருகே ஒரு ஆலமர விருட்சகத்தை கண்டால் அரணார்மணி புற்றை கண்ணிலே கண்டார்.
அப்படியே எங்க வருகின்றால் தவம் இருக்க வேண்டும் என்று நாகக்கண்ணி பெண்கொடியால் படர்ந்த உப்பு கடல் அருகே கண்ணிலே கண்டால்
ஆலமரம் யாருக்கு உபயோகப்பட்டது?
ஹரி ராமச்சந்திரனுக்கு உகையப்பட்டது.
அரணார்மணி புற்று யாருக்கு உபயோகப்பட்டது?
ஆதி கரை கண்ட பகவானுக்கு உகையப்பட்டது.
அப்ப மைத்துனன் மைத்துனன் அமர்ந்த இடம் இந்த இடம்தான்.
இதுதான் நம்ம தவம் இருக்க சரியான இடம்.
நம்ம இங்க தவம் இருந்தா ஒன்னு பகவான் வந்து வரத்தை கொடுக்கணும்
ஆமா, இல்லைன்னா பச்சைமால் வந்து வரத்தை கொடுக்கணும்.
என்று அந்த நாகக்கன்னி பெண்கொடியால் அந்த ஆலமரத்து அடியை சார்ந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு
ஆமா, நாகக்கண்ணி பெண்கொடியால் அடியிலே சந்தனத்தால் கோலமிட்டு
தலையை தரையிலே ஊன்றி வாளை மேல் உயர்த்தி
வாளை மேலுயர்த்தியே.
ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமானை நினைத்து அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா சம்போ நமச்சிவாய
ஆமா, சம்போ நம சிவாய.
என்று ஆண்டவனாகப்பட்ட ஆதிகரை கண்ட சிவபெருமானை நினைத்து அல்லும் பகலும் 60 நாளிகையும் ஆண்டவனுடைய நாமத்தை தவிர சிந்தனையில வேற எந்த நாமமும் இல்லாமல் பகவானை நினைத்து அவ எப்படி தவம் இருக்கின்றாள்?
ஆமா, சிவபெருமானை நினைத்து 60 நாளிகையும் நாமத்தை தவிர நாமமும் இல்லாமல் ஆமா எப்படி தவம் இருக்கின்றார்?
அவ 12 வருடகாலோ பாரதவோ செய்துவாரா ஈராறு வருடமாகே எம்மா வருடமாகே
ஆப்டே ஆமா ஆப்டே அம்மா வருடமாக அம்மா வருடமாக ஓடுறாஜா அவ 6 வருடமாக இருந்ததாவோ செய்துவார்.
அவ இருந்துதாவோ செய்துவாரா எம்மா வருடமாகே. எப்படி தவம் இருக்கா?
எப்படி தவம் இருக்கின்றார்?
அல்லும் பகலும் 60 நாளிகையும் அரனுடைய நாமத்தை தவிர சிந்தனையில வேற எந்த நாமமும் இல்லாமல் என் நாகங்கண்ணி பெண்கொடியால் ஈராறு 12 வருடமாக இருந்து தவம் செய்து வாரா.
60 நாளிகையும் நாமமும் இல்லாமல் நாகக்கன்னி பெண்கொடியால் 12 வருடமாக தவம் செய்து வருகின்றாள்.
எத்தனை வருஷம்?
எத்தனை? 12 வருடங்களாக
அன்னமது உண்ணாமல் ஆகாரமும் எடுக்காமல்
ஆகாரமும் எடுக்காமல்
ஊன் உறக்கம் இல்லாமல் உத்தமியால் தவம் இருக்கா.
தவமரிக்கின்றாள்.
அந்த காலத்துல சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கடவுளை நினைச்சு விரதம் இருந்திருக்காங்க.
ஆமா, விரதம் இருந்திருக்காங்க.
இப்ப அப்படியா?
இப்ப ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம இருந்தா 9வது நாள் சாமியாட தெம்பு இருக்காதியா.
ஆமா, 8 நாள் விரதம் இருந்துட்டு ஒரு நேரத்து சாப்பாட்டுல இருந்தாங்கன்னு வை,
ஆமா, கிணுக்கு கிணுக்குன்னு 2 ஆட்டத்துல பொத்துன்னு விழுந்து கிடக்க வேண்டியதான்.
இங்க கோயில்ல சாமி ஆடிட்டு கோயில் கூட முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் ஆஸ்பத்திரிக்கு 5000 ரூபாய் செலவழிச்சா தான் சாமி கொண்டாடி வேலைக்கு போக முடியும்.
வேலைக்கு போக முடியும்.
ஏன்னா சுகர் மாத்திரை போடணும், ப்ரெஷர் மாத்திரை போடணும், பத்தாக்குறைக்கு இப்போ தூக்கமும் வர மாட்டுக்கு, அதுக்கும் தூக்க மாத்திரை போட்டு தான் தூங்குறாங்க.
நெஞ்சு வலி மாத்திரை போடணும். அதுக்கு காரணம் இந்த மாதிரி செல்லு.
சாப்பிடாம இருந்து மாத்திரை போட்டா மனுஷன் தாங்க முடியுமா?
ஆமா, முடியாதுல்ல.
ஆனா அந்த காலத்துல கடவுளை அப்படி நினைச்சிருக்காங்க.
நினைத்திருக்கிறார்கள்.
அன்னமது உண்ணாமல் ஆகாரமும் எடுக்காமல் என் மங்கையாகப்பட்ட நாகக்கண்ணி ஒரே ஒரு குழந்தை வர வேண்டி உத்தமியால் தவம் இருக்கின்றார்.
ஆகாரம் எடுக்காமல் அந்த நாகக்கண்ணி ஆமா தவம் இருக்கின்றார்.
இந்த மங்கையவள் செய்யக்கூடிய தவநிலையானது அங்க யாரை தேடுது பாருங்க.
அந்த தவ நிலையானது யாரை யாரை தேடுகின்றது?
ஆதிவள்ளி கையிலே, ஆதிவள்ளி கையிலே, ஆதிவள்ளி கையிலே கை அரணார் தேவி பார்வதியை, அரணார் தேவி பார்வதியே, அரணார் தேவி பார்வதியே, பார்வதியே அடே boat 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 boat
கையிலே கையிலே பார்வதியே பார்வதியே பார்வதி ஆதிவள்ளி கையிலே ஆதிவள்ளி கையிலே ஆதிவள்ளி கையிலே கையிலே அரணார் தேவி பார்வதியே
போர் ராஜா.
ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியே அரணார் தேவி பார்வதியே பார்வதி
அரணார் தேவி பார்வதியே.
பார்வதியா
ஆயே.
இந்த மங்கை அவள் செய்யுந்தாவோ பார்வதியை தேடுதையா, நாகக்கண்ணி செய்யுந்தாவோ நாராயணன் தங்கையையும் நல்ல தவம் தேடுதையா, அழகு சக்தி செய்யுந்தாவோ அரணார் தேவி பார்வதியே பார்வதியை தேடிடுமா, பார்வதியை தேடிடுமா, பார்வதியை தேடிடுமா.
ராஜா ஐயா ஓ ஐயா ஓ ஐயே ஐயா தேடிடுமா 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 ஓ செய்யும் தாவோ
பாவை அவள் செய்யுந்தாவோ, பாவை அவள் செய்யுந்தாவோ, பாவை அவள் செய்யுந்தாவோ, செய்யுந்தாவோ.
செய்யும்
தேடிடுமா பார்வதிய தேடிடுமா தேடிடுமா
பார்வதியை தேடிடுமா தேடிடுமா.
போ
பாவையவள் செய்யும் தாவோ பாவையவள் செய்யும் தாவோ பாவையவள் செய்யும் தாவோ செய்யும் தாவோ ஆயே.
பார்வதியால தேடுகின்றது. என் நாகக்கண்ணி செய்யக்கூடிய தவநிலையானது அம்மை பார்வதியால் திரேகமெல்லாம் அக்கினி வாடை சுழர்கின்றது.
ஆமா, தண்ணி தவநிலையானது அக்கினி வாடை சுழலுகின்றது.
உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அக்கினி வாடை சுழரும் போது பார்த்தால் பார்வதியால் பகவானிடத்துல கேட்க,
ஆமா, பார்வதியால் ஆமா
கேட்க ஆமையா
பகவானிடத்துல கேட்கும் போது என் அரணார் தேவி பார்வதியால் என்ன நினைக்க?
பார்வதியாள் என்ன நினைக்க?
ஆனா ஒரு நாளும் இல்லாத திருநாளாக என் உமையவள் தேவி பார்வதியாளுடைய திரேகமெல்லாம்
ஆனால் திருநாளாக திரேகமெல்லாம்
திரேகமெல்லாம்
அக்கினி வாடை சுழரக்கூடிய காரணம் என்ன, காரணம் என்னன்னு தெரியலையே என்று பகவானிடத்துல கேட்கும் போது அப்ப பார்த்தார் யாரு?
காரணம் என்ன தெரியவில்லையே. ஆமா, கேட்கும் பொழுது ஆமா யார் யாரையா?
ஆண்டவன் பகவான் இடத்துல பார்வதியால் கேட்க, பார்வதியால் கேட்கும் போது எம்மா ஏ பார்வதி, நாகலோக பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜன் தேவி அந்த நாகக்கண்ணி பெண்கொடியால் என்ன நினைத்து ஈராறு 12 வருடமாக தவம் இருக்கின்றார்.
ஆமா, கேட்கின்றாள். கேட்கும் போது ஏ பார்வதி, அந்த நாகக்கன்னி பெண்கொடியால் தவம் இருக்கின்றாள்.
அவ தவநிலையின் மகிமையினாலை ஆடாத கைலாசம் ஆடிருக்கு என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, அப்ப நாகக்கண்ணிக்கு தாங்கள் குழந்தை வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று பார்வதியால் சொல்ல, இருபேர்களுக்கும் ஜாதக விதிப்படி குழந்தை இல்லை என்று பகவான் சொல்ல, அப்படி பகவான் சொல்லும் போது அப்ப பார்த்தார் அம்மை பார்வதியால், ஆண்டவா நீங்க பிள்ளை வரத்தை கொடுக்க முடியுமான்னு நான் கேட்கல, ஆனா நான் என்ன கேட்க,
மகிமையினாலே ஆடியிருக்கு. ஆமா, பார்வதியால் சொல்ல பகவான் சொட்டி சொல்லும் பொழுது அம்மை பார்வதியால் ஆமாம் கேட்கவில்லை. ஆமா, என்ன என்ன கேட்க கொடுக்கணும்னு சொல்லுதேன், சொல்லுகின்றேன்.
நான் கொடுத்தே ஆகணும்னு சொல்லுதேன். கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு என்று பார்வதியால் சொல்ல, சரி அதாவது நாகக்கண்ணிக்கு வரம் கொடுக்க நான் போயிட்டு வாரேங்காரு.
ஆமா, வித்தியாசம் இருக்கு. ஆமா, பார்வதியால் சொல்ல ஆமா வரம் கொடுக்க ஆமா பகவான்.
அப்ப பார்த்தார் பகவான், பகவான் போயிட்டு வாரங்காரு.
ஆமா,
பார்வதிக்கு பகவான் மேல சந்தேகம் வந்துட்டு.
அவளுக்கு சந்தேகம் வந்துட்டு, அவளுக்கு பெரிய சந்தேகம் வந்துட்டு.
என்ன சந்தேகம் வந்துச்சு? ஆனால் பார்வதிக்கு நாம போய் வரத்தை கொடுத்துட்டு வாரேன்னு சொல்லுதாரு.
ஆமா ஆமா, எல்லாரையும்
இதுவரைக்கும் எல்லாரையும் கைலாசத்துக்கு வர வச்சு வரத்தை கொடுத்திருக்காரு.
நம்ம கண்ணு முன்னாடி வரத்தை கொடுத்திருக்காரு.
ஆனா இங்க மட்டும் நாம் போய் கொடுத்துட்டு வாரேங்கார.
வாரன்னு சொல்லுதார,
நாமளும் பகவானோடு போக வேணும் என்று பார்வதி நானும் வருவேன் என்று சொல்ல, வேண்டாமா, என்ன நடந்தாலும் நீ ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசக்கூடாது, அப்படி இருந்தா உன்னை கூட்டிட்டு போவேங்கார்.
போக வேண்டும் என்று என்று சொல்ல பேசக்கூடாது. ஆமா,
உடனே பார்வதியால் சரி என்று சம்மதித்து ஆகாய மார்க்கமாக இரு பேர்களும் பறந்து வரும்போது அங்க ஒரு ஆலமரத்தை கண்டால், ஆலமரத்தை அடியில் அஞ்சாறு வெள்ளாடு மேயுது.
சரி என்று சம்மதித்து பறந்து வரும்போது ஆலமரத்தை கண்டார். ஆமா
குட்டிக்கு குளவெட்டுதை சிறுவன் முனிக்கொப்பில் உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, அடிக்கொப்பை வெட்டுகின்றான்.
முனிக்கொப்பில் உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டுதானே, கொப்பு வெட்டு முடிஞ்சு குழந்தை கீழே வந்து விழுந்தா பிள்ளை பிள்ளையா இருக்குமா?
ஆமா, வம்பா செத்து போவானே, இருக்க மாட்டானே.
அப்ப பார்த்தால் பார்வதியால், பகவானே நம்ம கண்ணு முன்னாடி இந்த உயிரை போக விடலாமா?
பார்வதியால் பகவானே விடக்கூடாது விடக்கூடாது.
ஏ பார்வதி, அவனுடைய விதி முடிந்து விட்டது.
ஏ பார்வதி, ஆமா பகவானே
பகவானே அவனுடைய விதியை என்னுடைய மதியாலே நான் வென்று காட்டுவேன்.
நான் வென்று காட்டுவேன்.
பார்வதி என்ன சொல்லுதுண்டா?
பகவான் சொல்லதாரு விதி முடிஞ்சு போச்சுங்க.
பார்வதி சும்மா இருந்தாளா?
அவ சும்மா இருப்பாளா?
அவனுடைய விதியை என்னுடைய மதியால வென்று காட்டுவேங்க.
பார்வதி சொல்லுகின்றாள்.
பார்வதி, இவனை வச்சு நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு சண்டை?
என்ன? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வெட்டு முடிந்து
கொப்பு வெட்டு முடிஞ்சு குழந்தை கீழே வந்து விழும்போது அம்மான்னு சொல்லி கீழே விழுந்தா நீ போய் காப்பாத்து, அப்பான்னு சொல்லி கீழே விழுந்தா நான் போய் காப்பாத்துதேன்.
நீ போய் காப்பாத்து, நான் காப்பாத்திக்கிடுதேன்.
இந்த சண்டாள பாவி சிறுவனவள் அவன் என்ன சொல்லி கீழே விழுந்தா?
ஆமா, அவன் என்ன ஐயா சொல்லுகின்றான்?
அவன் அம்மா வென்று சொன்னானா?
அவன் சொன்னானா, அவன் சொல்லலையே
அவன் சொல்லலையே. அந்த அறிவு கெட்ட சிறுவேனாவே
அம்மா என்று சொன்னானா அந்த அருவியட்டு சிறுவானாவே.
அவன் சொல்லலையே. அவன் அப்பாவென்று சொன்னானா?
அவன் சொன்னானா அவன் சொல்லலையே
அவன் சொல்லலையே. அந்த ஆனதொரு சிறுவேனாவே
அப்பா என்று சொன்னானா அந்த ஆடு அது ஒரு சிறுவானாவே.
அவன் சொல்லலையே. அவன் செத்தேன் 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 என்று, நான் செத்தேன் என்று அந்த சிறுவேனாவே அங்கில் வீழுந்தா.
அவன் செத்தேன் என்று நான் செத்தேன் என்று அவன் செத்தேன் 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 என்று அந்த சிறுவனாவே அங்கில் அழுதாயே.
போட் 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 ஐயா செத்தேன் என்று போடுராஜா. ஏ அம்மான்னு சொல்லியிருந்தா,
பார்வதியால் காப்பாத்திருப்பா, பகவான் காப்பாத்திருப்பார்.
அப்பான்னு சொல்லியிருந்தா, இவன் என்ன சொல்லி கீழே விழுந்தா?
செத்தேன்னு சொல்லி விழுந்தான், செத்தே போனான்.
செத்தே போனா.
ஆமா.
ஏ பார்வதி, அன்று எழுதினவன் அழித்தெழுத போறதில்லையடி.
ஏ பார்வதியே, அழித்து எழுத போறதில்லையே.
பின்னால் வைத்து எழுதினவன் ஒரு காலமும் பிரித்தெழுத போறதில்லையடி.
ஆமா, அவன் ஒரு காலமும் எழுதுனா என்னைக்கு எந்த வயசுன்னு எழுதுதானோ அந்த வயசு தான் நமக்கு.
எழுதினாரோ
5ன்னா 5 தான், 10ன்னா 10 தான், 6ன்னா 6 தான், 60ன்னா 60 தான்.
ஆனால் அன்று எழுதினவன் அழித்தெழுத போறதில்லை, பின்னால் வைத்து எழுதினவன் ஒரு காலமும் பிரித்தெழுத போறதில்லை.
ஆமா, அழித்து எழுத போறதில்லை. ஆமா ஆமா
ஆகையினால் நாம் விதி முடிஞ்சிட்டு என்ன, அவன் விதியை என்னுடைய மதியால வென்று காட்டுவேன்னு சொன்னாயே பார்வதி.
ஆமா, என் பேச்ச நீ கேட்கலல்ல.
ஆகையினால் ஆண்டவன் என்றும் பாராமல் பரிசோதித்ததினாலே ஏற்கனவே நாகராஜனும் நாகக்கன்னிக்கும் பிள்ளை என்பது கிடையாது.
ஆமா ஆமா. என்னய்யா? கிடையாது கிடையாது.
என்ன பகவான் என்று பாராமல் பரிசோதித்ததினாலே ஏ பார்வதி, பிள்ளை இல்லாத நாகக்கன்னி பெண்கொடியாளுக்கு அட்டகாளி 8 பேரு அதிகாரி முத்தாரம்மாளாக நீதாம் போய் பிறக்க வேண்டும் என்று ஆண்டவன் பகவான் பார்வதியாளை 8 பரலாக்கி கையிலே எடுத்தார்.
பரிசோதனை செய்ததினாலே ஏ பார்வதியே, பெண் கொடியாளுக்கு பிறக்க வேண்டும். ஆமா, 8 பரலாக்கி கையிலே எடுத்தார்.
அப்ப பார்வதி கேட்க, ஆண்டவா, நான் அட்டகாளி 8 பேரா அங்க போயிட்டா உங்களோடு கைலாசத்துல யார் இருப்பா?
கேட்கின்றாள், என்ன? ஆமா, யார் இருப்பா?
ஆதிபரா சக்தி இல்லாத கைலாசம் இருளடைஞ்சு போகுமே.
இருக்காத இருக்காத, வெளிச்சமே இருக்காத.
ஏ பார்வதி, உனக்கு 1008 அவதாரம்.
ஏ பார்வதி, 1008 அவதாரம்.
அந்த 1008 அவதாரத்திலே அட்டகாளி 8 பேரா உன்னை பிறவி செஞ்சிருக்க.
ஆமா, பிறவி செய்திருக்கிறேன்.
ஆகையினால நீ ஆதிபரா சக்தியா என்னைக்கும் என் கூட தான் இருப்ப என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, உடனே 8 பரளையும் கையில் எடுத்து நாகக்கண்ணி தவத்தருகிலே வந்து,
ஆமாம், நீ என் கூட தான் இருப்பாய். பகவான் சொல்ல கையிலே எடுத்து தவத்தருகிலே வந்து, என் நாகக்கண்ணே
அம்மா ஏ நாகக்கண்ணி, தாங்கள் ஒரு குழந்தைக்காக தவம் இருந்தீர்கள், நான் உங்களுக்கு 8 குழந்தை வரத்தை தருகின்றேன்
தவம் இருந்தீர்கள், 8 குழந்தை வரம் தருகின்றேன்.
என்று அந்த 8 பரளையும் கையில் கொடுத்தார்.
ஆமா, கையிலே கொடுத்தார்.
உடனே நாகக்கண்ணி அந்த 8 பரளையும் வாங்கி கொண்டு நாகலோகப்பட்டணத்திலே வந்து ஆண்டவனாகப்பட்ட ஆதிகரை கண்ட சிவபெருமானை மனதிலே நினைத்து,
ஆமா, கையிலே வாங்கி கொண்டு ஆமா மனதிலே நினைத்து
அதாவது நாகராஜ மன்னனை வணங்கி அந்த 8 பரளையும் சாப்பிட்டால், அந்த 8 பரளையும் சாப்பிட்ட நாள் முதலாய் அன்றோடு குளிமறந்து ஆகிலையால் சூளாகி
ஆமா சாப்பிட்டா. ஆமா ஆகிலையால் சூளாகிய ஆமையா
நாகலோக பட்டணத்திலே என் நாராயணன் தங்கை அட்டகாளி 8 பேர் வந்து அவதாரம் எடுக்க போறா.
அவதாரம் எடுக்க போறா.
அந்த நாகலோக பட்டணத்திலே அவ அன்றோடு குளிமறந்து ஆகிலையால் சூளாகி
நாகலோக பட்டணத்திலே ஆகிலையால் சூளாகிய
8ஓடு 8 நாளாக 8 முட்டைகளை ஈன்றெடுத்தாள்.
8 முட்டைகளை ஈன்றெடுத்தா.
அந்த 8 முட்டையையும் 40 நாள் நலமுடனே அடைகாத்து
நலமுடனே அடைகார்த்து
எம்ம 41 நாளையில நல்ல வியாழ கிழமை என்று மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில
மதிய உச்சி வேளையிலே
இந்த கொர வேடம் கொண்டவள் குலசை நகர் ஆள வந்த என் குலசை முத்தாரம்மா வந்த அவதாரம் எடுக்க போறா.
அவ அவதாரம் எடுக்க போறா.
அவ அப்பு நல்ல ஜடையழகி, ஆங்கார கோபக்காரி, கோல நல்ல விழியழகி, கோபாலன் தங்கை அவள், சேல நல்ல இடையழகி, என் செந்தூர பொட்டழகி,
ஆமையா இவ செந்தூர பொட்டழகியே
மஞ்சன முகமழகி, மருதோணி கையழகி, எம் மாயந்தங்க மாயந்தங்க முத்தாறு வந்த அவதாரம் எடுக்க போறா.
எம் முத்தாறு பிறக்க போறா.
அவ அப்பு நல்ல ஜடையழகி, ஆங்கார கோபக்காரி, கோல விழியழகி, கோதண்டராமன் தங்கை அம்மா,
கோதண்டராமன் தங்கையம்மா
கருங்காளி செங்காளி மையான காளியாக இந்த கலியுகத்தை ஆள வந்த என் கண்ணன் தங்கை வந்த அவதாரம் எடுக்க போறா.
அவ அவதாரம் எடுக்க போறா.
அவளுக்கு 5 ஜட கொஞ்சி விழ அழகு ஜடமார் புரள என் அரி ராமன் தங்கை முத்தாரம்மா வந்த அவதாரம் எடுக்க போறா.
அழகு சடமார் புரள அவ அவதாரம் எடுக்க போறா.
அரம்பையர்கள் குலவை போட அகிலமெல்லாம் நடுநடுங்க, மங்கையர்கள் குலவை போட மாநிலமெல்லாம் நடுநடுங்க,
இந்த மாநிலமும் தான் நடுங்க.
மத்தியான மதியம் போலே மதிய உச்சி வேளையில எம் மாயன் தங்கை வந்து அவதாரம் எடுக்க போறா.
ஆமையா எம் முத்தாறு பிறக்க போறா.
அவ எப்படி பிறக்க போறா?
எப்படி எப்படி பிறக்காளையா?
எம்மா அரம்பையர்கள் குலவை போடு இந்த அகிலம் எல்லாம் நடுநடுங்க, ஏன் மங்கையர்கள் குலவை போட ஓடியா இந்த மாநிலமும் நடுநடுங்க, அவ ஓராவது முட்டையிலே, ஏய் முட்டையிலே எங்க அம்மா முத்தார் அம்மா வந்து பிறந்துட்டாளே ஓடியா, ஏய் எம்மா முட்டையிலே,
அரம்பையர்கள் குலவை போட ஆயே ஆயே ஓடியா ஓடியா முட்டையிலே ஏ முத்தாறு ஏ முத்தாரம்மா ஓராவது முட்டையிலே ஏ முத்தாரம்மா பிறந்தாளே.
எம்மா ரெண்டாவது முட்டையில ஏ அம்பிகையா மாரியம்மா இவ மாரியம்மா தான் பிறந்தா.
ஆயே ஓடியா ஓடியா ஏ ஆயே முத்தாரே ஆய்
எம்மா மூணாவது முட்டையில அவ முப்புடாதி தான் பிறந்தா. அவ நாலாவது முட்டையில நல்ல காளியம்மா தான் பிறந்தா.
ஆயே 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 ஏ காளியே ஓடியா ஓடியா ஆயே ஆயே ஓடியா ஓடியா ஆயே ஆயே ஆயே
அவ ஐந்தாவது முட்டையில அழகு செல்வி அம்மா தான் பிறந்தா. அவ ஆறாவது முட்டையில என் துர்க்கை அம்மா தான் பிறந்தா. அவ ஏழாவது முட்டையில ஏ ஈஸ்வரியா தான் பிறந்தா. அவ எட்டாவது முட்டையிலே ஏய் முட்டையிலே அவ அட்டகாளி வந்து பிறந்துட்டாளே.
அம்மா முட்டை ஓடியா ஆய் ஓடியா அவ எட்டாவது முட்டையாயிலே அம்மா அட்டையாகாளியே பிறந்திட்டாளே
எம்மா முட்டையிலே உனக்கு வீர பல்லா விரிஜடையா. ஏ குலசை ஆடும் முத்தாரம்மா உனக்கு விரித்து ஆடும் தலை முடியா.
விரிசடையா ஏ முத்தாரம்மா அம்மா தலை முடியா
உனக்கு அஞ்சு ஜடை கொஞ்சி வீழ
அம்மா கொஞ்சிய வேல ஓடியா ஓடியா அம்மார் புரள
எம்மா அழகு ஜடை மார்புரள இவ கயத்து நல்ல ஜடை அழகி.
அம்மா சடையழகிய ஏ முத்தாரம்மா ஓடியா கயத்து நல்ல ஓடியா ஓடியா ஏ காளியாக வந்து அதையும்
ஏய் முத்தாரம்மா இவ காளியாக வந்த தெய்வம் எம்மா ஜடை அழகி ஓடியா உனக்கு வீர பல்லா விரிஜடையா.
அம்மா விரிசடையா ஓடியா செங்காளியா
ஏ கருங்காளி செங்காளியா என் கண்ணன் தங்கை வந்து பிறந்திருக்கா.
அம்மா பறந்து ஓடியா ஓடியா
நீங்க போடுங்க அம்மா ஒரு உழவையே நல்ல பொண்ணான மணி குழவையே உங்க குழவ நல்ல சத்தம் கேட்டு
அம்மா ஒரு குலவைய ஏ முத்தார அம்மாணி குலவைய ஏ காளியம்மா அப்படியே
சத்தையாத்தோடு.
ஏய் சத்தம் கேட்டு குலசை முத்தாரம்மா ஓடி வாரா.
அம்மா சத்தம் கேட்டு குலவ ஓடியா குலவ நல்ல சத்தம் கேட்டு ஏ முத்தாரு வாராளே ஏ
எம்மா சத்தம் கேட்டு ஆடுவாளா பாடுவாளா. ஏ அம்மையான முத்தாரம்மா வாதாளி போடுவாளா.
ஓடியா ஓடியா ஏ காளியே ஏ ஆயே ஓடியா ஓடியா ஏ காளியம்மா
இவ மத்தியான மதியம் போலே அவ மதிய உச்சி வேளையில ஏ மாறி மாறி பிறந்தவாளா. என் இருக்கங்குடி மாறி வாரா. இவ மூன்று மூகம் கொண்டதோரு ஏ முப்புடாதி அம்மா வாரா.
ஆயே ஏ ஏ ஏ ஓடியா ஓடியா ஏ ஐயே
என் மையான காளியாக என் மாயந்தங்க முத்தாரம்மா இவ கடற்கரை அமர்ந்த தெய்வம். ஏ கருங்காளி அம்பிகையா என் செங்காளி அம்மாளோடு என் மையான காளி வாரா. இந்த தாருலகம் ஆள வந்த என் தாடகை அம்மா வாரா. உனக்கு அஞ்சு ஜாட கொஞ்சி வீல எம்மா அழகு ஜாட மார்பூரல இவ கயத்து நல்ல ஜடையழகி. ஏ முத்தாரம்மா உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா.
வீரப்பல்லா விரிசடையா.
இவ கங்கையாத்து தண்ணிக்குள்ள எம்மா கன்னி பெண்ணா வந்தவாளா.
ஓடியா ஓடியா.
இவ சித்தாத்தான் தண்ணிக்குள்ள எம்மா சின்ன பெண்ணா வந்தவாளா.
ஏ காளியம்மா. ஆயே ஆய்.
அந்த வைகையாத்து தண்ணிக்குள்ள இவ வயசு பெண்ணா வந்தவாளா.
ஆயே. ஓடியா ஓடியா.
ஓடியா நீ ஓடாத ஒளியாத எம்மா ஒளிமரவான் இல்லாத ஏய் உன்னை போல தேவதைய இந்த உலகத்தில பார்க்கலையே.
ஆயே. ஆயே காளியம்மா. ஆயே. ஆயே.
இந்த நாடு எல்லாம் உண்மையாரா, ஏய் நகரம் எல்லாம் உன்னருளா.
ஆயே. ஆயே.
என் நாராயண தங்கையம்மா இவ ஆதாளி ஓடுவாளா.
ஆயே.
உனக்கு வடக்க விழுந்த ஜாடையே என் வடபத்திர காளியம்மா உனக்கு வடகடலு நீராட எம்மா தெக்க நல்ல விழுந்த ஜாடையே.
ஆயே ஓடியா. ஆயே. ஆயே ஓடியா.
என் தேவியான முத்தாரம்மா உனக்கு தெக்க நல்ல விழுந்த ஜாடையே விழுந்த ஜாடையே உனக்கு தென்கடலும் அம்மா நீராட இவ பக்க நல்ல இவ சடையழகி அந்த பச்சை மாளி அவ தங்கையம்மா என் கடற்கரை அமர்ந்த தெய்வம், என் அமர்ந்த தெய்வம் என் கருங்காளி வாராளே.
ஏ முத்தாரு. விழுந்த சாடா. ஆமா. ஆமோவா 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 ஆமோவா. அமர்ந்த தெய்வம் அமர்ந்த தெய்வம். அம்மா கடற்கரையில் அமர்ந்த தெய்வம்.
ஐயா அமர்ந்த தெய்வம்
காளி வாராளே. ஓடியா
இவ ஆடுவாளாம் பாடுவாளா. என் அக்கா தங்கை 8 பேரும் இவ மத்தியான மதியம் போலே எம்மா மதிய உச்சி வேலையில இந்த குலசை நகர் ஆள வந்த என் கோலக்காரி முத்தாரம்மா நீ கும்பக்காரி குலவக்காரி இவ கூத்தாட வந்த தெய்வம்.
ஓடியா ஓடியா. ஓடியா ஓடியா.
நீ ஓடாத ஒளியாத நீ ஒளிமரவான் இல்லாத இந்த உலகமெல்லாம் ஆள்பவளே.
ஏ முத்தாரே.
ஈசன் உச்சி கண்ணில் பிறந்த மாதா என் உச்சி நிமா காளியோடு இங்க ஓடி வாரா முத்தாரம்மா. இவ முத்தாறு காளியம்மா, ஏ காளியம்மா மாரியம்மா இவ சதுர ஆடி வாராளே. இவ சந்தையான மாரியாச்சி இவ வீரப்பெல்லாம் விரிசடையா இவ வைகையாத்து தண்ணிக்குள்ள இவ இருக்கங்குடி ஆண்டவாளா. என் ஈராத்து காரியவா ஏ அக்கீனி சட்டிக்காரி என் அழகு பிள்ளை முத்தாரம்மா இவ குற வேடம் கொண்ட தெய்வம் என் கோலக்காரி முத்தாரம்மா இவ மஞ்சேன பூச்சிக்காரி என் மாயந்தங்க முத்தாரம்மா இவ ஒரு பிடி.
ஓடியா ஓடியா.